திருவடி தரிசனம் குடும்ப உறுப்பினர்களுக்கு இனிய வணக்கம். தமிழ்நாட்டோட பத்து பெரிய கோயில்கள் உங்களுக்கு தெரியுமா? ஸோ தமிழ்நாட்டில் இருக்க மிக பழமையான கோயில்களில் பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர், அதாவது அகிலாண்டேஸ்வரி அம்பாள் அகிலாண்டேஸ்வரியாக இருந்து சிவபூஜை செய்த ஜம்புகேஸ்வரர் கோவிலும், திருக்குறுங்குடி திருக்குறுங்குடி உங்களுக்கு தெரியுமா? வள்ளியூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட நமக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட எண்டில் இருக்குது திருக்குறுங்குடி. நம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்பி கோவில்னு சொல்லுவாங்க. ராமானுஜருக்கு பகவான் உபதேசம் பண்ண இடம் திருக்குறுங்குடி. இந்த ரெண்டு கோயிலும், ஜம்புகேஸ்வரர் கோயிலும் திருக்குறுங்குடி கோயிலும் பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் இருபது ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள் அது இருபத்தி மூணு ஏக்கரில் இருக்குது. இருபத்தி மூணு ஏக்கரில் நிறைய கோயில்கள் இருக்குது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், அதுக்கப்புறம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அவங்க கோயில், அதுவும் இருபத்தி மூணு ஏக்கர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் அதுவும் இருபத்தி மூணு ஏக்கர். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவில் இருபத்தஞ்சி ஏக்கர். இதெல்லாமே இருபத்தஞ்சி ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. தில்லை நடராஜர் கோவில் அது ஐம்பது ஏக்கர். இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஸ்தலம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி அரங்கமா நகருளானே அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடின அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலுடைய ஆலயம் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர். ஸோ அதுதான் தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய கோயிலாக இருக்குது. இது இல்லாமல் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் வராத தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம், பிற்காலத்தில் கட்டப்பட்ட ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் கோயில் வந்து இருபத்தி மூணு ஏக்கரில் இருக்குது. ஸோ நம் முன்னோர்கள் வந்து எவ்வளோ பெரிய காரியங்களையெல்லாம் சாதிச்சிருக்காங்க. எந்த வித டெக்னாலஜி இல்லாத காலத்திலேயே இவ்வளோ பெரிய கோயிலெலாம் கட் கட்டியிருக்காங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம எல்லாம் இந்த கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணணும். அதை விட யாராவது உங்களை கேட்டால் நீங்கள் சொல்லணும், தமிழ்நாட்டில் பெரிய கோவில் எது? பெருமாள் கோயில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம், சிவன் கோயில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிதம்பரம். Thank you.